திருத்தி வணைந்த நல்ல குயவன். அந்த எரேமியா 18:4 மாத்திரம் வாசிங்க.
குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று.
ம் ம் ம்
அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி
அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி
குயவன் அதை திரும்ப
குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான்.
வேறே பாண்டமாக வனைந்தான்.
அல்லேலூயா. பாத்திரத்தை குயவன் வனைஞ்சாரு, அதுல சில கடின பகுதி இருந்துச்சு, பாத்திரம் உடைஞ்சு போச்சு. உடனே குயவன் மண்ணை என்ன செய்யல, தூக்கி போட்டல. திரும்பவும் அதே மண்ணை எடுத்து என்ன பண்ணாராம், இன்னொரு பாத்திரமா தன் இஷ்டம் போல வனைந்தார். நம்ம வாழ்க்கையில சில தவறுகள் செய்யும் பொழுது உடனே கர்த்தர் நம்மை வெறுத்து தள்ளுகிறவர் இல்லை. நம்ம எவ்வளவு பெரிய பாவத்தில் விழுந்திருந்தாலும், நம்ம லைஃப்ல எப்படிப்பட்ட கேரக்டர் உள்ள ஆட்களா இருந்தாலும், ஒருவேளை நல்ல சாட்சி இல்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், இப்போ இயேசப்பா உங்களை தூக்கி எறிய விரும்பல, திரும்பவும் கர்த்தர் வணைய விரும்புகிறார். எப்படி வணைந்த அந்த குயவன் அப்படின்னா, பாத்திரம் உடைஞ்சு வந்த உடனே திரும்பவும் எடுத்து வலுக்கட்டாயமா வச்செல்லாம் உருவாக்கல. அந்த மண்ணை தனியாக எடுத்துக்கொண்டு வந்து ஏன் உடைஞ்சிச்சு அதை கொஞ்சம் பார்க்குறாரு. நீ குயவன், இதுக்காக நான் குயவன் செய்தெல்லாம் இன்னும் பார்த்துருக்குறேன். நான் ஊழியத்துக்கு வந்த புதுசில் இந்த அதிகாரம்லாம் படிக்க முடியும். எங்கள் ஊரில் குயவன் பார்த்ததில்லை. இந்த சென்னைக்கு வந்து ஒரு இடத்துல நின்று பார்த்தேன் எப்படி செய்கிறாங்கன்னு. அந்த மண்ணை எடுத்து என்ன பண்ணுவாருன்னா, திரும்ப ஒரு இடத்துல வச்சு அதை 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 அலசுறாரு. அது எங்க கல் இருக்குது, எங்க கடினமாகுன்னு பார்த்து அந்த கடின பகுதியை கண்டுபிடிச்சி அதை திரும்ப உடைச்சி திரும்பவும் அதை சாஃப்டாக்கி அதுக்கப்புறம் உருண்டை பண்ணி இனி இதுல கடினமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப அந்த வீலில் வச்சு திரும்ப பானை என்ன செய்யறாரு, உருவாக்குகிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம உடைஞ்சு போகும் பொழுது தேவன் நம்மை திரும்பவும் சீர்படுத்த விரும்புகிறார். எப்போ அப்படின்னா நம்மளை அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்குறேன். ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாருன்னா நம்முடைய கடின பகுதியில உடைக்கிறார். எப்படி உடைக்கிறார் அப்படின்னா, அதுக்கு தான் கர்த்தர் கையில ஒரு ஆயுதம் இருக்கு. என்ன ஆயுதம்? சிட்சை. நீதிமொழிகள் 3:12 வாசித்தீங்கன்னா, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். ஏன் நம்ம வாழ்க்கையில சில சிட்சைகளை கர்த்தர் கொடுக்கிறார்னா, எங்கேயோ ஒரு இடத்துல மனம் திரும்பாம. உதாரணத்துக்கு நம்மளை ஒரு ஜெப வாழ்க்கையில கர்த்தர் உருவாக்குன்னு விரும்புறாரு. நம்ம ஜெபிக்கவே நேரம் இல்லைன்னு ஒரு மகா பெரிய பொய்யை சொல்லிட்டு ஓடிட்டு இருப்போம். என்ன பொய்? எங்க எனக்கு ஜெபிக்க நேரம், அப்பா என்ன போல இந்த உலகத்துல பிஸியான மனுஷனே காலையில எழும்புனா ராத்திரி படுக்க ஒரு வேலை இருக்காது. ஆனா சொல்லும் போது எவ்வளோ வேலை தெரியுங்களா, ஜெபிக்கவே எனக்கு என்ன இல்லை. ஆண்டவர் கொஞ்சி பார்ப்பாரு, கெஞ்சி பார்ப்பாரு, சொல்லி பார்ப்பாரு, கடிஞ்சு கொண்டு புத்தி சொல்லி பார்ப்பாரு. ஆனா நம்ம திருந்திருக்க மாட்டோம்.
உதாரணம் சொல்ற ஜெப வாழ்க்கை ஒருவேளை பரிசுத்தத்துக்கான காரியமா இருக்கலாம், சில தவறுகளுக்கு மனம் திரும்பாம இருக்கலாம். கர்த்தர் எப்படி எப்படியோ முட்டி மோதுவாரு, நம்ம டிமி கொடுத்து ஓடுவோம். கர்த்தர் பார்ப்பாரு, நீ ஜெபிக்காமே இருக்கிறியா, வேலையில ஒரு சின்ன காரியத்தை அனுமதிப்பார். அதை முட்டி மோதி வேலையில பிரச்சனை சரிப்படுத்த முடியாது. அல்ல ஒரு பலவீனம், குடும்பத்துல ஒரு பிரச்சனை, மண்டையை பிச்சுக்கும், சமாதானம் இல்லாம அப்படியே. அப்ப ஆண்டவர் உள்ளத்தை பேசுவார், இப்ப எப்படி முழங்கால் படிடுறியா அப்படின்னுவார். வேற என்ன செய்ய ஆண்டவரே, எனக்கு உண்மை விட்டா யாருன்னு உட்காருவோம். இதை முதலே செய்திருக்கலாம்ல, ஏன் என் வீட்டில் உள்ள பிரச்சனை? ஆண்டவர் சொல்லுவாரு, நீ வாயை வச்சு ஒழுங்கா இருந்திருக்கலாம்ல, இனிமேல் நான் பேச மாட்டேன் ஆண்டவரே. ஏன் இவ்வளவு பிரச்சனை ஆண்டவர், சமாதானம் எனக்கு இல்லை ஆண்டவரே. ஏன் இந்த பொய்யை சொன்னேன், பொய் சொல்லாம இருந்திருக்கலாம், இனிமேல் சொல்ல மாட்டேன் ஆண்டவரே. அப்ப ஏன் இந்த சிக்ஷையை கர்த்தர் அனுமதிக்கிறார்னா, உங்களை உணர்த்தி, உங்களை மனம் திரும்ப வைத்து, உங்களை ஒப்புரவாக்கி, உங்களை திரும்பவும் வணைய கர்த்தர் அனுமதிக்கிறார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? உங்க வாழ்க்கையில சில பிரச்சனை கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறாருன்னா உங்களை அழிக்கிறதுக்கு இல்லைங்க. எந்த அப்பா அம்மாவும் தன் பிள்ளை சாகிறதுக்காக அடிக்கிறது கிடையாது. சில நேரத்தில் பிள்ளை தப்புனா அப்படி காதை பிடிப்போம். எதுக்கு? காதை தனியாக கழட்டி எடுத்து வைக்கிறதுக்கா? இல்லை, பிடிப்போம். அது தப்ப உணர்ற வரைக்கும் தான். ஆனால் நம்ம நோக்கம் அந்த பிள்ளையை அழிக்கிறது கிடையாது, பிள்ளை உருவாக்க. அதுபோல கர்த்தருடைய நோக்கம் உங்களை உணர வைக்க. நீ உணர்ந்துட்டீங்கன்னா விட்டுருவாருங்க. ஏன் நம்ம வாழ்க்கை சில சிக்ஷை நீங்காமலேயே இருக்குதுன்னா, நமக்கு அந்த உணர்வு வந்தாலும் உணராத மாதிரி நடிப்போம். சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசாட்சியில் ஓரத்தில் சொல்லுவோம் இது தப்புன்னு, ஆனால் அப்படின்ட்டு போவோம். அதனால தான் சில சிக்ஷைகள் நீங்காமலேயே இருக்கு. இன்னைக்கும் வாழ்க்கையில சில காரியத்தை கர்த்தர் அனுமதிச்சிருப்பாருன்னா மனம் திரும்புங்க. தயவு செய்து சொல்லுகிறேன், கர்த்தர் அனுமதிக்க சிக்ஷை அற்பமா எண்ணாதீங்க. கடைசி ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். உங்க வாழ்க்கை நீங்க மனம் திரும்பாதனால, உங்க வாழ்க்கை நீங்களே உடைச்சிட்டு இருப்பதனால கர்த்தர் சில சிக்ஷைகளை அனுமதிக்கிறார் அப்படின்னா நீங்க மனம் திரும்ப. சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் மனம் திரும்பவே மாட்டாங்க. வியாதியை கொடுத்து பார்ப்பாரு, காசை வச்சு சரிப்படுத்த பார்ப்பான். குடும்பத்தில் பிரச்சனை வரும், போக போக சரியாயிக்கும்னு சொல்லி சோம்பேறியா இருப்பாங்க. சில நேரத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். உலக பிரகாரமான பாவத்தில் அவன் சந்தோஷத்தை தேடுவாங்க. ஆக மொத்தம் யாரை தேட மாட்டாங்க? கர்த்தரை தேட மாட்டான், மனம் திரும்ப மாட்டான். இப்படிப்பட்டவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிற கடைசி எச்சரிப்பு நீதிமொழி 29:1 சொல்கிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடிதியிலே நாசமடைவானாம். இந்த சிக்ஷைக்கு ஒரு லிமிட் கர்த்தர் வச்சிருக்கிறார். நீ அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் நீ கடினமாவே இருப்ப அப்படின்னா, மனம் திரும்பலைன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம் முடிவு பரிதாபமாக போயிடும். இன்னைக்கு கர்த்தர் திரும்ப உங்களை வணைய விரும்புகிறார். நீங்க எந்த அளவுக்கு ஆண்டுட்டு விலகி போயிருந்தாலும் சரி, ஒருவேளை பாஸ்டர் நான் வெளியில தான் நல்ல கிறிஸ்தவன், நல்ல ஆவிக்குரியவன், என் தனிப்பட்ட வாழ்க்கையில ஜெபம் கிடையாது, நான் பரிசுத்தவான் கிடையாது, உண்மையான நல்ல காரியங்கள் என்கிட்ட கிடையாது. நான் நிறைய விஷயத்துல பாவம் செஞ்சிருக்கிறேன். நான் டோட்டலாக இன்னைக்கு ஆண்டவர்ட்ட விலகி இருக்கிறேன். ஆனால் பேருக்கு தான் சபைக்கு வந்திருக்கிறேன், பேருக்கு தான் இந்த சபைக்குள்ள நான் அங்கமாக இருக்கிறேன். நீ யாராக இருந்தாலும் சரிங்க, திரும்ப கர்த்தர் வணைய விரும்புகிறார். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை சபைக்குள் வைத்திருக்கிறார். உங்களை திரும்ப வணையணும்னா இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து எங்கெங்கெல்லாம் நீங்கள் இன்னும் மனம் திரும்பாமல் இருக்கிறீங்களோ அதெல்லாம் அறிக்கை பண்ணி உங்கள் லைஃப்பை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. திரும்பவும் கர்த்தர் வணைந்து ஒரு மேய்ப்பனை ராஜாவாக்குனது போல உங்களை எங்க உயர்த்தி வைக்கணும்னு கர்த்தர் திட்டம் வச்சிருக்கிறாரோ, எப்படி உங்களை பயன்படுத்தணும்னு வச்சிருக்கிறாரோ அப்படி உயர்த்தி உங்களை பயன்படுத்துவார். அல்லேலூயா.